நான் கண்ட ஒரு காரண வினையும் என்ன செய்ய எங்கள் வாசுதேவா தேவா அந்த ஒருவர் இல்லை ஆதரிப்பதாரும் காணே.
இதுலயும் சேர்த்து
ஐயோ நான் என்ன செய்வேன்
உன் போன அளவுக்குலாம் இருக்காது. உன் போன அளவுக்குலாம் இருக்காது.
வாசுதேவா தேவா தலை பீடிக்க தந்தையாதிரமாருக்க
ஐயா தாயா தலை பீடிக்க
தப்பாமல் நான் கனவு கண்டேன் எங்கள் வாசுதேவா தேவா
தப்பாம கனவு கண்டே எங்க வாசுதேவா தேவா.
எங்கள் வாசுதேவா எங்கள் தேவா பரமனை
ஆஹா
ரதமுடன் கவியும் மாவும் இவங்களும் கூட்டி
தாம்பதி தாம்பதி
ஏய், என்னடா டேய்? எடு, அப்படியே விடு.
கவிஞர்கள் பல கடந்து விழுந்தவங்க.
மணிகண்டா, பார்த்தாயா?
ஓ, இப்பதான் பாக்குறேன்.
Silent silent silent.
பிரசாதம்
நாடகத்தின் கதாநாயகன்
நாடகத்தின் கதாநாயகன் வந்து விட்டார்.
அப்படி வந்து விட்டார். நாடகத்தில் இருந்து அப்படியே
இதுல இருந்து அடே கலகலன்னு அடி போ.
ஆ ஐயா ஐயா, மணி நேரத்தில் கொஞ்சம் அமைதியாக இருங்க ஐயா.
பேசாதமா பேசாத.
ஆ பேசாதம்மா. சொல்லுவா. ஐயா
வர வேண்டும் வர வேண்டும்.
வரவேணும். வாங்க வாங்க வாங்க.
எதிர்வணக்கம் மங்களம் உண்டாகட்டும்.
ஆகட்டும் ஐயா, ஆகட்டும் ஐயா.
அடுத்ததை காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம், கருத்ததை காட்டும் முகம் என்பார் திருவள்ளுவர்.
அப்படி நெஞ்சம் திரு வள்ளுவர்.
இல்லையா?
ஆமாங்க.
அந்த வாக்கியத்துக்கு இணங்க சபையை பார்த்தால் அந்த அறிவாளிகள், கற்றுணர்ந்த கலை கலைவார்கள், கற்பிலே சிறந்த தாய்மார்கள், இப்பேற்பட்ட இவர்கள் எல்லாம் இருந்திருக்கக்கூடிய சபை உண்டாக வந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆமாங்க. பழைய தனவான்கள். ஆஹா ஆமா. ஆ ஆமா.
அது
ஆளு தெரியாத கூத்தாடுறான். ஆள் யார், எங்கிருந்து வந்திருக்கீங்க, உங்க பேர் என்ன?
எமது நாடு இருக்கிறது நீர்வாளம் நிலவரம் யார்வாளம் அப்படியே ஆறு வளங்களும் ஒருங்கே அமைந்து இருக்க முடியாத நாடு அங்கே வாழும் தேசம்.
ஆ ஆ ஆமா ஆ ஆமா. அங்க தேசத்தை வச்சுட்டு இங்க ஏன் வந்த? அங்க தேசத்தை வச்சுட்டு இங்க ஏங்க வந்தீங்க? ஆ ஆ நான் விளக்க முடியலங்க.
வேலை இல்லாத வந்துட்டேன். ஏய், அங்கே ஒரு தேசம் என்றால் அங்கே தேசம் என்றார்கள்.
ஆமா, அங்க தேசம் சாபாஸ்.
அங்கே தேசம் என்றால் எதற்காக பேர் வந்தது அப்படி என்று விளக்கம் தெரிவராது இருக்க முடியாதது.
ஆமா, ஏன் வந்தது? இல்லைங்க ஐயா. ஆ
சிவபெருமான் இருக்கின்றாரே, ஆக்கல் அழித்தல் படைத்தல் திருஷ்டி திதி சங்காரம் பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மூன்று கஷ்டாதிலேயே முதல் தெய்வம் யாரு?
ஆமா. ஆஹா, சம்காரம். ஆ ஆமா. ஆ ஆ
2011 நேற்று படைத்த சிவபெருமான்.
முக்கந்தார் யார்?
ஆமா, மூன்று தெய்வத்திலே அவர் தான் பெரிய தெய்வம்.
ஆ சிவபெருமான். ஆமா, சாபாஷ்.
ஆனால் அவருக்கு ஒரு தெய்வம் இருக்கிறது.
ஆ என்னங்க இது? அது யாருங்க ஐயா?
அந்த தெய்வத்துக்கு இந்த உருவம் அதெல்லாம் எதுவும் கிடையாது.
எதுவும் கிடையாது. ஆ ஆ ஆ
ஆனால் விராட் பிதா என்று சொல்லும்படியான ஒரு தெய்வம் அவருக்கு.
அவருக்கு.
ஆமா, அந்த தெய்வத்தை வேண்டி தபத்திலே ஆழ்ந்தார் சிவபெருமான்.
ஆ ஆ ஆமா, சாபாஷ். ஆ ஆமா.
இரண்டு கண்களை மூடி தபத்திலே ஆழ்ந்தவுடனே அவருடைய இரண்டு கண்களும் சந்திரன் சூரியன் இல்லையா, அவர் இரண்டு கண்களை மூடி தபத்திலே ஆழ்ந்தவுடனே உலகமெல்லாம் இருள் சூழ்ந்து விட்டது.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. ம் உலகமே இருந்து விட்டது. ஆ ஆ
அப்படி இருள் சூழ்ந்த உடனே பார்த்தார்கள் தேவர்கள், ஏது ஏது இந்த பகல் இல்லாது இருக்கிறதே, இப்படி இருந்தால் எப்படி வாழ்வது அப்படி என்று கவனித்து அந்த தேவர்கள் எல்லாம் சிவபெருமான் நிஷ்டையை யாரால் கலைக்க முடியும் அப்படி என்று பார்த்து சிவனுடைய மருமகனாக விளங்க முடியாத அந்த மன்மத சுவாமி
ஆமா, தேவர்கள். ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. ம் ஆஹா. ஓ, மன்மத சுவாமி. ஆ ஆமா.
ஆரோக்கியாபுரி பட்டணத்தை ஆண்டு வரும்படியான மன்மத சாமி இடத்திலே சென்று உன் மாமனாராக விளங்கக்கூடிய சிவபெருமானுடைய தவத்தை நீங்க தான் கலைக்கணும், எங்களுக்கு சுகவாழ்வு அளிக்கணும் அப்படி என்று அந்த தேவர்கள் சொல்ல அந்த வார்த்தையை சிறுமேற்கொண்டு மனைவியாக விளங்க முடியாத அம்மா ரதிதேவி இங்கே வாரும், உன் தந்தையாக விளங்க முடியாத சிவனுடைய தவத்தை நான் சென்று கலைக்க போகின்றேன் அப்படி என்று சொன்னது.
ம் ஆஹா. ஆமா, களையணும், அளிக்க வேண்டும். ஆ ஆஹா. ஆ ஆமா. ஆ வாரும் வாரும் வாரும். ஆ ஆமா. ஆஹா.
ஐயோ மன்னா, என் தந்தையுடைய தவத்தை நீங்க கலைக்க சென்றால் அவருடைய நெற்றி கண்ணானது அதால் திறந்து பார்த்து உங்களை எரித்து சாம்பலாக்கி விடுவார்கள்.
ஆ ஆ ஆ ஆமா. ம் வேண்டாம் அண்ணா.
அதனால வேண்டாம் சுவாமி அப்படி என்று சொல்ல அந்த வார்த்தையை கேட்டு கேளாமல் சென்றார் அந்த மன்மதன்.
ஆ ஆஹா. ம் மன்மதன். ஆ ஆ
அப்படி சென்று மின்புறமாக நின்று பானத்தை விடுத்தால் நேராக கண்ணை திறந்து பார்ப்பாரு, நாம எரிஞ்சிடுவோம் அப்படி என்று பார்த்து பின்புறமாக நின்று பானத்தை விடுத்தார்.
ஆமா. ஆமா, தெரிஞ்சிருவோம். பெண்பானம். ஆஹா.
அப்படி பின்புறமாக நின்று பானத்தை விடுத்த உடனே அவர் நாணத்தால் அறிந்து ஏதாவது மறுபடியும் மருமகன் நம்ம நேராக கண்ணை விழித்து பார்த்தால் மருமகன் இறந்து போயிடுவான், நம்ம மகள் ரதிதேவி மாங்கல்யம் இழந்து போவோம் அப்படி என்று கவனித்து பின்புறமாக திரும்பி பார்த்தார்.
ஆமா. ம் அப்படி பார்த்தார். ஆ ஆ ஆஹா. ஆமா. ஆமா.
அப்படி பின்புறமாக திரும்பி பார்த்த உடனே மன்மதனான பற்றி எரிந்து சாம்பலாக போனான்.
அங்கே மன்மதன் இருக்கின்றான்.
அப்படி அந்த மன்மதனுடைய அங்கம் எரிஞ்சபடினால் இந்த நாட்டுக்கு அங்கதேசம்.
ம் அந்த அங்கம் ஆமா. சபாஷ் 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 சபாஷ். அங்க குருநாதரே.
பாரு, இந்த கதையில இவ்வளவு மூத்திரங்குது.
ஆமா, பூரா புடிச்சு போய் பாத்ரூம்ல ஊத்து.
மாத்திரை இது.
ம் ஆ ஆமா ஆ
இவ்வளவு தூரம் இருக்குதுடா.
அப்படி அந்த அங்கம் எரிஞ்சபடினால் அங்கதேசம் அப்படி என்று வைத்தார்கள்.
ஆ ம் ஆ ஆமாங்க.
இந்த அங்கதேசத்தை தானகத்தோடு ஆண்டு வருகின்றேனே, இவர் யாரா இருப்பாரு?
ஆ சபாஷ். ஆமா. ஆ.
கண்ணராகனிதோ வந்தேன்.